ஓ இல்லைன்னு கடலுக்குள்ள பார்க்கவே முடியாது. இன்டர்நேஷனல் மரைன் லாவே, சர்வதேச கடல் சட்டமே அதைத்தான் சொல்லுது. அப்படியே அவன் சட்டமீறல் செய்தாலும் அவனை சுட்டு தள்ளுவதற்கு யார் இவர்களுக்கு உரிமை கொடுத்தது? இன்றைக்கு எந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்குதுன்னா பாருங்க, அதாவது உயிர்களை காவு வாங்கி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலம்சார் சமூகம், கடல்சார் சமூகத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லாத காரணத்தால் நாம் அதில் கவனம் செலுத்தவில்லை.
கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் இந்த வாட்டி இந்த இருபத்தி ரெண்டு பேர் இறந்ததுக்கு இதோட லாஸ்டா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். அதனால இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற அனைத்து கட்சியினரும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று நம்ம சமத்துவ மக்கள் கழகம் சார்பாகவும் எங்களுடைய தலைவர் சார்பாகவும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சமக நடத்துகின்ற
மக்கா நடத்துகின்ற
இலங்கை அரசின் மனித உரிமை மீறலை அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
தமிழக மீனவர்களை
தமிழக மீனவர்களை
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று.
இன்னைக்கு நம்ம தமிழக மீனவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வெளியே வர வேண்டும் என்ற முழக்கத்துடன் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அற்புதராஜ் நம்மளோட மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து சமத்துவ மக்கள் கழக சொந்தங்கள் மற்றும் ஏனைய கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்திய பெருங்கடலில் சுமார் பதினஞ்சு சதவீதம் நம்ம இந்திய க கடலோர மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம தமிழக மீனவர்கள் அதில் சுமார் அஞ்சு சதவீதம் பேர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் நம்ம தமிழக அரசுக்கும் நம்ம இந்திய அரசுக்கும் பெரும்பங்காக ஒரு வருவாயை ஊட்டி தர நிலைமையில் நம்ம மீனவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை முழுமையாக நடத்தி இந்த மீனவருக்கு விடுதலை வாங்கித்தர நம் அனை அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே சரி.